نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. السلام عليكم ورحمة الله وبركاته. Tafseer Surathul Baqarah Ayath 58 60 வரை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇத் மேலும் போது, குல்னா நாம் சொன்ன, உதுஹுலு உள்ளே செல்லுங்கள், ஹாதிஹி இந்த, அல் கரியத ஊருக்கு, ஃபகுலு பின் உண்ணுங்கள், மின்ஹா அதில் இருந்து, ஹைசு எங்கிருந்து, ஷிஅ்தும் வேண்டுமானாலும் நீங்கள், ரகதன் தாராளமாக, வதுஹுலு மற்றும் நுழையுங்கள், அல்பாப வாசல் வழியாக, சுஜ்ஜதன் பணிவாக, வகூலு மேலும் கூறுங்கள், ஹித்ததுன் மன்னிப்பு, நக்ஃபிர் நாம் மன்னிப்போம், லகும் உங்களை, ஹதாயாக்கும் உங்கள் தவறுகளை, வசனசீது மேலும் நாம் அதிகமாக வழங்குவோம், அல் முஹ்சினீன் நன்மை செய்வோருக்கு. 58வது ஆயத். இவ்வூருக்குள் செல்லுங்கள், அங்கே விரும்பியவாறு தாராளமாக உண்ணுங்கள், வாசல் வழியாக மன்னிப்பு என்று கூறிக்கொண்டு பணிவாக நுழையுங்கள், உங்கள் தவறுகளை மன்னிப்போம், நன்மை செய்வோருக்கு அதிகமாக வழங்குவோம் என்று நாம் கூறியதை எண்ணிப் பாருங்கள். ஃபபத்தல மாற்றிவிட்டார்கள், அல்லதீன அவர்கள், வலமு அநீதி செய்தார்கள், கௌலன் சொல்லில், வைர வேறு, அல்லதி அதை, கீல கூறப்பட்டது, லஹும் அவர்களுக்கு, ஃபஅன்சல்னா பின் நாம் இறக்கினோம், அலல்லதீன அவர்கள் மீது, வலமு அநீதி செய்தவர்கள், ரிஜ்சன் வேதனையை, மின இருந்து, அஸ்ஸமாஇ வானத்தில், பிமா இத்துடன், கானு இருந்தார்கள், யஃப்சுகூன் அவர்கள் குற்றம் செய்பவர்கள். 59வது ஆயத். அவர்களுக்கு கூறப்பட்டதை மாற்றி வேறு சொல்லை கூறி அவர்கள் அநீதி செய்தார்கள். அதனால் அநீதி செய்தவர்கள் மீது நாம் வானத்திலிருந்து வேதனையை இறக்கினோம். ஏனெனில் அவர்கள் குற்றம் செய்பவர்களாக இருந்தார்கள். வஇதி மேலும் போது, இஸ்திஸ்கா தண்ணீர் வேண்டிய, மூசா அலைஹிஸ்ஸலாம், லிகௌமிஹி அவருடைய சமுதாயத்திற்காக, ஃபகுல்னா நாம் கூறினோம், இத்ரிப் அடிப்பீராக, பிஅசாக உமது கைத்தடியால், அல் ஹஜர பாறையில், ஃபன்ஃபஜரத் பின் பீரிட்டன, மின்ஹு அதிலிருந்து, இஸ்னதா அஷரத 12, ஐனன் ஊற்றுகள், கது உண்மையில், அலிம அறிந்து கொண்டனர், குல்லு ஒவ்வொரு, உனாசின் கூட்டத்தாரும், மஷ்ரபஹும் தத்தமது நீர்த்துறையை, குலு உண்ணுங்கள், வஷ்ரபு மற்றும் பருகுங்கள், மின் இருந்து, ரிஸ்கி வழங்கியதில், அல்லாஹி அல்லாஹ், வலா மேலும் வேண்டாம், தஅஸவ் பொல்லாத செயல்கள் செய்ய, ஃபில் அர்தி பூமியில், முஃப்சிதீன் ஊழலை பரப்புவது. மூசா அலைஹிஸ்ஸலாம் தமது சமுதாயத்திற்காக நம்மிடம் தண்ணீர் வேண்டிய போது உமது கைத்தடியால் அந்த பாறையில் அடிப்பீராக என்று கூறினோம். உடனே அதில் 12 ஊற்றுகள் பீரிட்டன. ஒவ்வொரு கூட்டத்தாரும் தத்தமது நீர்த்துறையை அறிந்து கொண்டனர். அல்லாஹ் வழங்கியதை உண்ணுங்கள், பருகுங்கள், பூமியில் குழப்பம் விளைவித்து திரியாதீர்கள். وَإِذْ قُلْنَا ادْخُلُوا هَذِهِ الْقَرْيَةَ فَكُلُوا مِنْهَا حَيْثُ شِئْتُمْ رَغَدًا وَادْخُلُوا الْبَابَ سُجَّدًا وَقُولُوا حِطَّةٌ نَغْفِرْ لَكُمْ خَطَايَاكُمْ وَسَنَزِيدُ الْمُحْسِنِينَ. இவ்வூருக்குள் செல்லுங்கள், அங்கே விரும்பியவாறு தாராளமாக உண்ணுங்கள். வாசல் வழியாக பணிவாக நுழையுங்கள், மன்னிப்பு என்று கூறுங்கள், உங்கள் தவறுகளை மன்னிப்போம், நன்மை செய்வோருக்கு அதிகமாக வழங்குவோம் என்று நாம் கூறியதை எண்ணி பாருங்கள். மூசாவுடன் பனி இஸ்ராயில் எகிப்திலிருந்து வந்தபோது அந்த நேரத்தில் புனித பூமியில் வசித்து வந்த காபீர்களான அமாலிக் என்ற மனிதர்களுடன் போரிட அவர்களுக்கு கட்டளையிடப்பட்டது. ஆனால் அவர்கள் பலவீனமாகவும் சோர்வாகவும் இருந்ததால் சண்டையிட விரும்பவில்லை. அவர்கள் ஜிஹாதை தவிர்க்கவும் அல்லாஹ் சூரத் அல் மாயிதாவில் கூறியது போல் அவர்களை வழி தவறி தொடர்ந்து 40 ஆண்டுகளுக்கு அலைந்து திரியச் செய்து அல்லாஹ் அவர்களை தண்டித்தான். இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள புனித பூமி என்பதன் பொருள் குறித்து சரியான கருத்து என்னவென்றால் அது பைத்துல் மக்திஸ் ஜெருசலம் ஆகும். 40 ஆண்டுகள் அலைந்து திரிந்து முடிந்த பிறகு யூஷா பின் நூனின் துணையுடன் பனி இஸ்ராயல்கள் புனித பூமியை கைப்பற்ற அல்லாஹ் அனுமதித்தான். யூஷா பின் நூன் மூசா அலைஹிஸ்ஸலாமின் விசுவாசமான தோழராகவும் உதவியாளராகவும் இருந்தார். மூசா நபியின் மரணத்திற்கு பிறகு பனி இஸ்ராயலின் தீர்க்கதரிசியாகவும் இராணுவ தலைவராகவும் இருந்தார். 40 ஆண்டுகள் பாலைவனத்தில் அலைந்து திரிந்த பிறகு யூஷா பனி இஸ்ராயல்களை ஜெருசலமை, அதாவது பைத்துல் மக்திஸை கைப்பற்ற வழி நடத்தினார். பனி இஸ்ராயில் புனித பூமியை கைப்பற்றிய போது அதன் வாயிலுக்குள் நுழைய அவர்களுக்கு கட்டளையிடப்பட்டது. அங்கே தானியங்களும் கனிகளும் தங்குவதற்கு வீடு வசதிகள் என்று வாழ்வாதாரத்துக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இருந்தன. அங்கே விரும்பியவாறு தாராளமாக உண்ணுங்கள். ரகதன் என்றால் எல்லாமே ஒரு கஷ்டம் இல்லாமல் கிடைக்கும் மகிழ்ச்சியான வாழ்க்கை. கரியா என்றால் வீடுகளும் வாழ்வாதாரத்துக்கு உண்டான அனைத்து வசதிகளும் உள்ள ஒரு செழிப்பான ஊர் என்று பொருள். பாலைவனத்தில் கஷ்டப்பட்டது போல் கஷ்டப்படாமல், அடிமையாக இல்லாமல் இனி பனி இஸ்ராயில் மகிழ்ச்சியாக வாழலாம்.
வதுஹுலுல் பாப சுஜ்ஜதன், சஜிதாவுடன் வாயிலில் நுழையுங்கள் என்றால் தலை குனிந்து நுழையுங்கள் என்று அர்த்தம். அவர்களை வெற்றியாளர்களாகவும் ஆக்கி அவர்களை அவர்களின் நிலத்திற்கு திருப்பி அனுப்பி தொலைந்து போகாமல் அலைந்து திரியாமல் காப்பாற்றியதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த கட்டளை வழங்கப்பட்டது. இங்கே குறிப்பிடப்பட்டுள்ள சுஜூத் என்றால் அடிபணிவு என்று பொருள். ஆனால் அவர்கள் கதவு வழியாக பின்னோக்கிச் சென்றார்கள். பணிவுடன் குனிந்து வாயிலில் நுழையுங்கள் என்று கட்டளையிடப்பட்டது. ஆனால் அதற்கு பதிலாக அவர்கள் தலைகள் உயர்த்தப்பட்ட நிலையில் நுழைந்தனர். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் ஷரீஆவில் சஜ்தா ஷுக்ர் என்பது உள்ளது. ஏதும் நல்ல செய்தி கிடைத்தால் அல்லது ஒரு கஷ்டத்தில் இருந்து விடுபட்டால் போன்ற மகிழ்ச்சி அளிக்கும் ஏதாவது நடந்தால் உடனே அல்லாஹ்வுக்கு சஜ்தா செய்யுங்கள். இந்த சஜ்தாவை செய்வதற்கு கிப்லாவை நோக்கி செய்ய வேண்டுமென்றோ அல்லது உதுவுடன் இருக்க வேண்டும் என்ற அவசியமோ இல்லை. ஃபதா மக்கா, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை வென்றபோது அவர்களும் அவரது தோழர்களும் அமைதியான மற்றும் பணிவான முறையில் மக்காவிற்குள் நுழைந்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகுந்த அடக்கத்தை காட்டி மக்காவின் மக்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கினார். அல்லாஹ்வின் வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலை குனிந்து நகரத்திற்குள் நுழைந்தார்கள். அவருடைய தாடை ஒட்டகத்தின் சேணத்தை தொடக்கூடிய அளவுக்கு இருந்தது. அல்லாஹு அக்பர்! இதுதான் அடிபணிதலுக்கு சரியான உதாரணம். அடுத்து அல்லாஹ் பனி இஸ்ராயலுக்கு கூறினான், வகூலு ஹித்ததுன், ஹித்தா என்று கூறுங்கள், அதாவது அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடுங்கள் என்று பொருள் என இப்னு அப்பாஸ் கூறினார். பனி இஸ்ராயிலை தலை குனிந்த ஹித்தா என்று கூறிக்கொண்டு வாசலில் நுழையுமாறு கட்டளையிடப்பட்டனர். ஆனாலும் அவர்கள் வார்த்தைகளை மாற்றி கூறியதுமல்லாமல் தங்கள் பின்புறமாக வாசலில் நுழைந்தனர். ஹித்தத்துன்னுக்கு பதிலாக ஹப்பத்துன் ஃபி ஷஅரத்துன் அல்லது ஹிந்தத்துன் ஃபி ஷஅரத்துன், அதாவது பார்லியில் நிறைய தானியங்கள் உண்டு என்று பொருளாகும். பனி இஸ்ராயல்கள் பாலைவனத்தில் இருந்ததால் அல்லாஹ் கட்டளையிட்ட வார்த்தையை கூறாமல் தானியம் வேண்டும் என்று கூறிக்கொண்டு நுழைந்தார்கள். பனி இஸ்ராயில் நாவினாலும் செயலினாலும் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதற்காக அவர்கள் தலை குனிந்து ஊருக்குள் நுழைய கட்டளையிடப்பட்டனர். ஆனால் அவர்கள் தங்கள் பின்புற முனைகளில் சறுக்கி தலையை உயர்த்தி உள்ளே நுழைந்தனர். எங்கள் தவறுகளிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் எங்களை விடுவிப்பாயாக என்று பொருள்படும் ஹித்தா என்று சொல்ல அவர்களுக்கு கட்டளையிடப்பட்டது. இருப்பினும் அவர்கள் இந்த கட்டளையை கேலி செய்து ஷராவில், அதாவது பார்லியில் ஹிந்தா தானிய விதை என்று கூறினர். இது மிக மோசமான கலகம் மற்றும் கீழ்ப்படியாமையின் உச்சம். அதனால்தான் அல்லாஹ் அவர்கள் மீது தனது கோபத்தையும் தண்டனையையும் வெளியிட்டான். ஏனென்றால் அவர்கள் பாவம் செய்து தனது கட்டளைகளை மீறியதற்காக.
நக்ஃபிர் லக்கும் ஹதாயாக்கும் வசனசீதுல் முஹ்சினீன். உங்கள் பாவங்களை நாங்கள் மன்னிப்போம், நன்மை செய்வோருக்கு நன்மைகளை அதிகப்படுத்துவோம். அல்லாஹ்வின் கட்டளையை நிறைவேற்றுவதற்கான வெகுமதி இதுதான். அதாவது நாம் உங்களுக்கு கட்டளையிட்டதை நீங்கள் செயல்படுத்தினால் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்கள் நன்மைகளை பெருக்குவோம். ஹதாயாக்கும், ஹதா என்றால் அறிந்தே செய்யும் பாவங்கள், அதையும் மன்னிப்பேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். வசனசீதுல் முஹ்சினீன், இஹ்சான் என்பதன் பொருள் நேர்மை மற்றும் முழு மனதுடன் என்பதாகும். முஹ்சினூன் இங்கே செயல்களில் நல்லவர்கள் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த வார்த்தை இஹ்சான் அஹ்சன் என்பதிலிருந்து வந்தது. இதன் பொருள் ஒரு விஷயத்தை அழகாகச் செய்வது, அதாவது அதற்கு ஏற்ற முறையில் செய்வது. உதாரணமாக, நீங்கள் ஒருவருக்கு தினம் சலாம் சொல்கிறீர்கள். பதிலுக்கு அவர் ஒரு நாள் கூட உங்களுக்கு சலாம் சொன்னதில்லை. இருந்தாலும் நீங்கள் அவருக்கு சலாம் சொல்வதை நிறுத்தவில்லை. அவர் ஒரு நாள் கூட எனக்கு சலாம் சொன்னதில்லை, ஏன் என் முகத்தை கூட பார்ப்பதில்லை, நான் ஏன் அவருக்கு சலாம் கூற வேண்டும் என்று நீங்கள் கோபப்படவோ ஆத்திரப்படவோ இல்லை. இது போன்ற செயலைத்தான் அஹ்சன் என்பது. மற்றும் எஹ்சான் என்பதற்கு ஒரு தொழில்நுட்ப அர்த்தமும் உள்ளது. இது ஒரு பிரபலமான ஹதீஸிலிருந்து வரையறுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் அவனை, அதாவது அல்லாவை பார்க்க முடியும் என்பது போல் உங்கள் தொழுகையை செய்யுங்கள். நீங்கள் அவனை பார்க்கவில்லை என்றாலும் அவன் உங்களை பார்க்கிறான் என்பதாகும். فَبَدَّلَ الَّذِينَ ظَلَمُوا قَوْلًا غَيْرَ الَّذِي قِيلَ لَهُمْ فَأَنزَلْنَا عَلَى الَّذِينَ ظَلَمُوا رِجْزًا مِنَ السَّمَاءِ بِمَا كَانُوا يَفْسُقُونَ. எனவே அக்கிரமக்காரர்கள் மீது அவர்களின் அக்கிரமத்தின் காரணமாக வானத்திலிருந்து ரிஜிஸை நாம் அனுப்பினோம். அல்லாஹ்வின் குர்ஆனில் ரிஜிஸ் என்று கூறும் ஒவ்வொரு வார்த்தையும் தண்டனை என்று பொருள்படும். ரிஜிஸ் என்றால் சித்திரவதை என்று ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹும் கதாதா ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களும் கூறியதாக கூறப்படுகிறது. தொற்று நோய் என்பது ஒரு ரிஜிஸ் ஆகும். அல்லாஹ் உங்களுக்கு முன்பிருந்தவர்களை தண்டித்த தண்டனை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வால் விதிக்கப்பட்ட ஒரு வார்த்தையை மாற்றி தங்கள் சொந்த கண்டுபிடிப்பின் ஒரு சொற்றொடரை பயன்படுத்தி அர்த்தத்தையே சிதைத்ததற்காக பனி இஸ்ராயல்கள் தண்டிக்கப்பட்டனர். ஃபுகஹா, அதாவது முஸ்லிம் சட்ட வல்லுநர்களின் ஒருமித்த கருத்துப்படி புனித குர்ஆனின் வார்த்தைகள் அல்லது ஒரு ஹதீஸ் அல்லது ஒரு தெய்வீக கட்டளையில் உள்ள உண்மையான அர்த்தத்தை புதிதாக உருவாக்கும் அல்லது சிதைக்கும் மாற்றங்கள் அனுமதிக்கப்படாது. அப்படி மாற்றம் செய்பவர்களை அல்லாஹ் ஃபாசிக் என்கிறான், அதாவது அக்கிரமக்காரர்கள் ஆவார்கள். وَإِذِ اسْتَسْقَى مُوسَى لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِبْ بِعَصَاكَ الْحَجَرَ فانفجرت منه اثنتا عشرة عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين. மூசா தமது சமுதாயத்திற்காக நம்மிடம் தண்ணீர் வேண்டிய போது உமது கைத்தடியால் அந்த பாறையில் அடிப்பீராக என்று கூறினோம். உடனே அதில் 12 ஊற்றுகள் பீறிட்டன. ஒவ்வொரு கூட்டத்தாரும் தத்தமது நீர்த்துறையை அறிந்து கொண்டனர். அல்லாஹ் வழங்கியதை உண்ணுங்கள், பருகுங்கள், பூமியில் குழப்பம் விளைவித்து திரியாதீர்கள். இந்த சம்பவம் பனி இஸ்ராயில்கள் பாலைவனத்தில் 40 ஆண்டுகள் அலைந்து திரிந்தவர்களை பற்றியதாகும். தாகத்தால் வாடிய அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அல்லாஹ்விடம் தண்ணீருக்காக பிரார்த்தனை செய்யும்படி கேட்டார்கள். அவர்களின் தேவையை பூர்த்தி செய்ய அல்லாஹ்விடம் தாம் பிரார்த்திக்க வேண்டும் என்று கூட அவர்களுக்கு தோன்றவில்லை. அதையும் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கே செய்யச் சொன்னார்கள். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு குறிப்பிட்ட பாறையை தன் கைத்தடியால் அடிக்க கட்டளையிட்டான். அவர் அவ்வாறு செய்யும் போது அந்த பாறையிலிருந்து 12 ஓடைகள் வெளிப்பட்டன. 12 கோத்திரங்களில் ஒவ்வொன்றிற்கும் ஒன்று. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 12 மகன்கள் இருந்தனர். ஒவ்வொருவருக்கும் அவரவர் சொந்தமாக ஒரு பெரிய குடும்பம் இருந்தது. எனவே குடும்பங்கள் பழங்குடியினராக கருதப்பட்டன. ஒவ்வொன்றும் அதன் சொந்த நிர்வாக அமைப்பையும் அதன் சொந்த தலைவரையும் கொண்டிருந்தன. ஒரே ஒரு ஓடையை கொடுத்தால் இவர்கள் சச்சரவு செய்து கொள்வார்கள் என்பதற்காக 12 ஓடைகள். தண்ணீர் என்பது ஒன்று வானத்திலிருந்து மழையாக வரும் அல்லது பூமியிலிருந்து ஆற்றின் வடிவிலோ அல்லது கிணற்றின் வடிவிலோ இருக்கும். ஆனால் அல்லாஹ் தண்ணீரை பாறையிலிருந்து வரச் செய்தான். இதுவும் அவர்கள் பார்க்கும் ஒரு அதிசயம்தான். அல்லாஹ்வின் அதிசயங்களையும் அற்புதங்களையும் மறுப்பது பெரிய தவறாகும். அல்லாஹ் ஒரு கல்லுக்கு இரும்பை தன்னுள் இழுக்கும் அசாதாரண குணத்தை கொடுத்திருக்கும் போது தர்க்க ரீதியாகவும் பகுத்தறிவுடனும் சொன்னால் பூமியிலிருந்து தண்ணீரை உறிஞ்சி மீண்டும் வெளியிடும் குணத்தையும் மற்றொரு கல்லுக்கு கொடுப்பது சாத்தியமில்லை. இந்த விளக்கம் கூட விஷயங்களை மேலோட்டமாக பார்ப்பவர்களுக்கானது. இல்லையெனில் அல்லாஹ் ஒரு கல்லுக்குள் தண்ணீரை உருவாக்குவது எந்த வகையிலும் சாத்தியமற்றது அல்ல. வறட்சி காலங்களில் மழைக்காக அல்லாஹ்விடம் துவா செய்யும் வழக்கம் நமது ஷரீஆவில் உண்டு. இந்த வசனம் மூசா அலைஹிஸ்ஸலாம் தண்ணீருக்காக துவா செய்தார் என்றும் அதற்கு அல்லாஹ் ஒரு அற்புதமான ஏற்பாட்டை செய்தான் என்றும் நமக்கு சொல்கிறது. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லா அவர்களின் கூற்றுப்படி இந்த கொள்கை இஸ்லாமிய ஷரியத்துக்கும் பொருந்தும். இந்த விஷயத்தில் புனித நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் வித்தியாசமாக செயல்பட்டுள்ளனர். ஒருமுறை அவர் நகரத்திற்கு வெளியே ஈத் பெருநாள் நாளில் கூட்டுத் தொழுகை நடைபெறும் திறந்த வெளிக்குச் சென்று முறையான தொழுகைகளை நடத்தி ஹுத்பா உரை நிகழ்த்தி பின்னர் மழைக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ததாக ஒரு சஹீஹான ஹதீஸ் தெரிவிக்கிறது. அல் புகாரி மற்றும் முஸ்லிமின் இன்னொரு ஹதீஸின்படி தோழர் அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒருமுறை புனித நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை குத்பாவை நிகழ்த்தும் போது மழைக்காக பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் மழையை பொழியச் செய்தான். வ இதிஸ்தஸ்கா, மழைக்காக செய்யப்படும் தொழுகையை என்னவென்று சொல்வோம்? சலாத்துல் இஸ்திஸ்கா. வலா தஅஸவ் ஃபில் அர்தி முஃப்சிதீன், பூமியில் குழப்பம் விளைவித்து சீரழிந்து நடக்காதீர்கள். அதாவது அருள்கள் மறைந்து போகச் செய்யும் கீழ்ப்படியாமை செயல்களைச் செய்து அருளை நீங்கள் இழக்காதீர்கள். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.